ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புதுசாக வைண்டிங் பழகிறவங்களுக்கு இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா கிர்லாஸ்கர் 3 பேஸ் 2 HP motor, சரிங்களா? இது வந்து காயில் அளவு பார்த்தீங்கன்னா 126, சரிங்களா? ஆல்ரெடி பேப்பர் வச்சிட்டேன். இது எப்படி ஜாயிண்ட் இல்லாமல் வைண்டிங் போகிறதுன்னு பார்ப்போம். புதுசாக போடுறவங்க நிறைய பேர் இல்லை, ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இப்போது 18 காயில் வரும், 18 காயில் தனித்தனியாக சுற்றி ஜாயிண்டோடு போடுவாங்க. ஆனால் அது நிறைய ஜாயிண்ட் வரும், சிரமமாகவும் இருக்குது. ஜாயிண்ட் இல்லாமல் நம்ம எப்படி வீடியோ போடுறதுன்னு பார்ப்போம். ஒயர் பார்த்தீங்கன்னா நான் அளவு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஒயர் சுற்றிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அளவெடுத்த ஒயரை நான் ஃபார்முலா செட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டெப் ஃபார்மரும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், ப்ளைன் ஃபார்மரும் யூஸ் பண்ணலாம். நான் ப்ளைன் ஃபார்மரில் அளவெடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? உங்களுக்கு ஒயரை சுற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 23 கேஜியில் ஒரு காயிலுக்கு 60 சுற்று ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 6 காயிலுக்கு 360 சுற்று, சரிங்களா? 6 காயிலு தனித்தனியாக கட்டி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தனித்தனியாக சுற்றி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 6 காயில், ஒரு பேஸுக்கு 6 காயில், 3 பேஸுக்கு 18 காயில், சரிங்களா? இது வந்து 960 RPM உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ ஒரு பேஸ் போட்டு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் லோடிங் பண்ணிட்டோம், சரிங்களா? லோடிங் எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இது பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா டிசைனு நீங்கள் பிரிக்கும் போது நோட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா லோடிங் பண்ணும்போது லீடு ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா டெர்மினல் போர்டுக்கு பக்கத்தில் வர்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணணும், சரிங்களா? நீங்கள் டெர்மினல் போர்டுக்கு ஆப்போசிட்டில் வர்ற மாதிரி பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னர் இதுதான் ஸ்டார்டிங் காயில், சரிங்களா? ஃபஸ்ட்டு போட்ட காயில், சரிங்களா? இதுலேருந்து அப்படியே கன்டினியூஸாக இன்னரு அவுட்ரு இன்னர் அவுட்ரு கன்டினியூஸாக 6 காயில் லோடிங் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காயில் இன்னர் எடுத்து அதுக்கு அடுத்து போகிற காயில் இன்னரில் வர்ற மாதிரி லோடிங் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இப்போ அந்த காயில் அவுட்ரு எடுத்து அதுக்கு அடுத்து வர்ற காயில் அவுட்ரு போகிற மாதிரி லோடிங் பண்ணணும். இப்படியே கன்டினியூஸாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 6 காயில், சரிங்களா? 6 காயிலுக்கு ரெண்டே ரெண்டு ஒயர் தான் வரும், மீதி ஜாயிண்டெல்லாம் வராது. உங்களுக்கு பார்த்தாலே புரியும். பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு லீடு, எண்டிங் ஒரு லீடு, இடையில ஜாயிண்டெல்லாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் இதில் தனித்தனியாக ஜாயிண்ட் வர்ற மாதிரி போடுவாங்க. பட் நீங்கள் இந்த மாதிரி போட்டிங்கன்னா ஜாயிண்டில் டைம் வேஸ்ட் ஆகாது.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டாவது பேஸும் போட்டோம், சரிங்களா? சேம் ஃபஸ்ட்டு போட்ட மெத்தேடு ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் 6 காயில், அதுலேயும் 6 காயில், மொத்தம் 3 பேஸுக்கு 18 காயில், ஒரு பேஸுக்கு 6 காயில் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு அந்த லீடு எந்த சைடு போட்டோமோ அதே சைடு தான் செகண்ட் பேஸ் லீடு ஒயரும் வர மாதிரி போடணும். தேர்டு பேஸ் லீடு ஒயரும் அதே சைடு வர மாதிரி தான் போடணும், சரிங்களா? கொஞ்சம் தள்ளி தள்ளி வரும், பட் ஆனால் டெர்மினல் போர்டுக்கு பக்கத்தில் வர மாதிரி போடுங்க, ரொம்ப தூரமாக போட்டுறாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3 பேஸு போட்டோம், மொத்தம் 3 பேஸ் 18 காயில் லோடிங் பண்ணிட்டோம். லோடிங் பண்ணி முடிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? மூணு பேஸுக்கு ரெண்டு ரெண்டு ஒயர் லீடு ஒயர் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 ஒயர் தான் வரும். அது 3 ஒயர் ஸ்டாராக பண்ணிக்கலாம், 3 ஒயர் லீடு ஒயர் கொடுத்துக்கலாம் டெர்மினல் போர்டுக்கு. இதே டெல்டா கனெக்ஷனாக இருந்தால் நீங்கள் 6 ஒயருமே டெர்மினல் போர்டுக்கு கொடுத்துக்கலாம், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நான் 3 ஒயரும் இன்னர்லேயே ஸ்டார் பண்ணிடுவேன். லீடு ஒயருக்கு வந்து 3 ஒயர் மட்டும் கொண்டு போய் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார் கனெக்ஷனுக்கு. இப்போ ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபினிஷிங் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸ்டார் கனெக்ஷன் மட்டும் தான் இந்த மோட்டர் ஜாயிண்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மீதி இன்னர் அவுட்டர் ஜாயிண்டெல்லாம் வராது, சரிங்களா? எஃப் கிளாஸ் ஒயர் போட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டோம். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா எஃப் கிளாஸ் பேப்பர் தான் வச்சு கட்டியிருக்கோம், சரிங்களா? இது பேக் சைடு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் போட்டால் ஃபினிஷிங் ஈஸியாக இருக்கும், ஜாயிண்ட்டு போடுற டைம் மிச்சமாகும், நீங்கள் ஈஸியாக லோடிங்கும் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மோட்டர் அடுத்து வார்னிஷ் ஊற்றி குச்சி வச்சு உங்களுக்கு மாட்டிட்டு இப்போ காட்டுற பாருங்கள். உங்களுக்கு ரன் பண்ணி காட்டுற ஹம்மிங் சவுண்ட் எதுவும் இல்லாமல் தெளிவாக ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா மோட்டர் ஃபிட் பண்ணிட்டோம். ஸ்டார்டரில் கனெக்ஷன் கொடுத்துட்டார் டெஸ்டிங்க்கு. உங்களுக்கு ஆன் பண்ணுற பாருங்கள். 0.5 ஆம்ஸ்க்குள்ளே தான் எடுக்கும், சாரி 5 ஆம்ஸ்க்குள்ளே தான் எடுக்கும், தெரியுதுங்களா? ஹம்மிங் சவுண்ட் எதுவும் இல்லாமல் ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். மோட்டார் அதே மாதிரி பேஸ் டு பேஸ் ஸ்டார்ட்டு ஆகாமல் வைண்டிங் பண்ணணும், சரிங்களா? இந்த புதுசாக போகிறவங்க நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Motor winding, pump, lathe work பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது மோட்டார் சர்வீஸ் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.